ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உலகத்தில் உள்ள அத்தனை சிவலிங்கத்துக்கும் நீங்கள் அன்னாபிஷேகம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ இதை ஒரு முறை கேட்கறதாலேயோ இல்லை ஒரே ஒரு முறை இதை வாய்விட்டு சொன்னாலோ அந்த முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். உலகத்தில் உள்ள எல்லா சிவலிங்கத்துக்கும் நீங்கள் அன்னாபிஷேகம் பண்ண பலன் கிடைக்கும். அது பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிவபெருமான் வழிபாடு பண்ணால் நிறைய கஷ்டம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. 100% அது உண்மை கிடையாது. சிவபெருமான் உங்களை எப்போ சோதிப்பார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எல்லாம் சரியாக பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமே உங்களுக்கு பிறவியே கிடையாது, முக்தியை கொடுக்கணும், உங்களுக்கு நல்லது மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் சோதிப்பார்னு சொல்லுவாங்க. இந்த பதிவில் ஒரு 2 கதை மட்டும் சொல்லுவேன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், அந்த அன்னதான பலனை கொடுக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேட்டுக்கோங்க. முதல்ல ஒரு கதையிலேருந்து போயிடலாம். ஒரு தாசி தொழில் பண்ணுற ஒரு பெண், அதாவது ஒரு விலைமகள், என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப அழகானவங்க. அந்த ஊர்லேயே அவங்கள மாதிரி ஒரு அழகு கிடையாது, அப்படி ஒரு அழகானவங்க. அப்படி இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விலைமகள் அந்த தொழில் பண்ணுறாங்க. தினமும் தன்னோட வீட்டில், அதாவது வாசல், அந்த காலத்துலலாம் வந்து வீட்டுக்கு வெளியில திண்ணை இருக்கும் இல்லையா, தான் வந்து குளிச்சு முடிச்சுட்டு காலையில வந்து கதவை திறக்கும் போது வெத்தலை பாக்கு தட்சணை, அதாவது அவங்களோட இருக்கிறதுக்கான பணம் யார் முதல்ல வைக்கிறாங்களோ அவங்கள அன்னைக்கு தன்னோட கணவனா ஏத்துக்கிட்டு அவங்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதா வந்து ஒரு தர்மம் வச்சிருக்கிறாங்க. அதை தவிர வேற யார் எது சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. அதாவது அந்த தட்சணை குறைவா இருக்கு கூட இருக்கு அதெல்லாம் கிடையாது. முதல்ல யார் வந்து தட்சணை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு சேவை பண்ணி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லா பண்ணி கொடுக்கறது தான் அவங்களோட வேலை. இந்த தர்மத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க. எப்படின்னா, யார் வந்தாலும் ஒரு நாள் ஒரு கணவன் மனைவிக்கு என்ன பணிவிடை செய்வாங்களோ அவ்வளோ சுத்தமா அழகா அவங்க மனம் கோணாம பண்ணுவாங்க. இப்படி போயிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து அவங்க குளிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்து கதவை திறக்கும் போது பாத்தீங்கன்னா, ஒரு வயதானவர், ஒரு 60 வயசுக்கு மேல தள்ளாத வயது இருக்கவர், அவர் என்ன பண்றாருன்னா வெத்தலை பாக்கு தேவையான தட்சணையை வச்சிடறாரு. உடனே அவங்க என்ன பண்றாங்க, அதை எடுத்துக்கிட்டு, ஐயா இன்னைக்கு வந்து நான் மனப்பூர்வமா உங்களுக்கு மனைவியா இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன், நீங்க இன்னைக்கு இரவுல இருந்து நாளை விடிகிற காலை பொழுது வரைக்கும் என்னோட இருக்கலாம், நீங்க இரவு வாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உள்ள போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த நாட்டை ஆளக்கூடிய ராஜாவுக்கு இவங்களோட அழகு பத்தி தெரிய வருது. நேரா வரார். வந்தா கதவை தட்டினது இவங்க வெளியில வராங்க. இன்னைக்கு நான் உன்னோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறார். ஆனா அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க, நான் வந்து ஒரு கொள்கையை வச்சிருக்கிறேன், என்னோட தொழில் வந்து இழி தொழிலா இருந்தா கூட ஒரு தர்மம் வச்சிருக்கேன், அதுலயும் முதல்ல யார் என்னை நாடி வராங்களோ அவங்களுக்கு அன்னைக்கு பொழுது மனைவியா இருக்கிறதா என்னோட தர்மம். ஆல்ரெடி ஒரு வயதானவர் வந்துட்டாரு, அதனால இன்னைக்கு முடியாது அப்படின்னு. இல்ல இல்ல, நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா, நான் ராஜா, உனக்கு பொன் பொருள் என்ன வேணும் கேளு, ராஜ்யத்துல பாதியை கூட தரேன் அப்படின்ற. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, மாட்டவே மாட்டேன், என்னோட தர்மத்திலேருந்து நான் மீற மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு, உன் தலையை எடுத்துருவேன், வேணும்னா வெட்டுறதை நான் கூட வெட்டிக்கோங்க, என் தர்மம் தவறி ஒரு செயலை செய்யறதுக்கு நான் வந்து இறந்து போறது எவ்வளவோ மேல், என்ன வெட்டுறதால உங்களுக்கு பாவம் வந்து சேரும், இருந்தாலும் அதையும் ஒரு தடவை கன்சிடர் பண்ணிக்கிங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இவளை வெட்டி எதுக்கு பாவத்தை நம்ம சேர்த்துக்கிட்டு, இவளை எப்படி நமக்கு வழிக்கு வந்து கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் சொல்லிட்டு ராஜா போயிடுறாரு. அன்னைக்கு இரவு அந்த வயதானவர் வராரு. பார்த்தா ரொம்ப உடம்பு முடியாதவர், வந்ததுலேருந்து இரும்புறாரு, உடம்புலலாம் குப்பளமா இருக்கு, அங்கங்கே சீழ் வடியுது, கட்டிலேயே மழை ஜலம் எல்லாம் போயிடுறாரு. அதெல்லாம் அவங்க மனம் கோணாம அவரை எழுப்பி குளிக்க வச்சு சுத்தப்படுத்தி அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அவருக்கு கை கால் பிடிச்சி விட்டு அவர் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் செஞ்சு அவரை சந்தோஷமா இருந்து பொழுது விடிஞ்சிருச்சு, சூரிய உதயம் ஆக போகுது. அந்த நேரம் அவர் வந்து அவங்கள்ட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, நீ வந்து என்ன மாதிரி ஒரு நோய் உள்ள, இவ்வளோ பிரச்சனை உள்ள, இவ்வளோ இம்சிக்கிற ஒரு வயதானவனோட இருக்கணும்னு அவசியமே இல்லையே, நீ இன்னைக்கு ராஜாவோட இருந்திருக்கலாமே, நீ ஏன் அதை மறுத்த அப்படின்னதும், இல்லை நான் வந்து இதை பணத்துக்காக செய்யலை, எனக்கும் பசி பட்டினின்னு ஒன்று இருக்கு, அந்த நிலைமை ஏற்படாம வேறொரு காரணத்தால இந்த இதுல தள்ளப்பட்டேன், வேற வழி இல்லை, மனப்பூர்வமா என்னோட இருக்கிறவங்க எல்லாருமே என்னோட கணவனா நினைச்சு அவங்களுக்கு பணிவிடை பண்ணிட்டு இருக்கேன், அதுலயும் முதல்ல யார் வராங்களோ அவங்களுக்கு தான் நான் அதை வந்து செய்வேன்னு சொல்லி ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி வச்சிருக்கிறேன். அது ராஜா இல்லை, இந்த உலகத்துல இருக்கிற யாரா இருந்திருந்தாலும் ஏத்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்க வந்து மேலதாள வாத்தியங்கள் சத்தம் கேட்டுச்சான். மங்கள வாத்தியம் இருக்கு இல்லையா, அந்த சத்தம் கேட்டுச்சான். திடீர்னு உலகத்துல உள்ள அத்தனை நறுமணமும் வீசிச்சான். அந்த வயதானவர் உட்கார்ந்து இருந்தார் இல்லையா, அந்த கட்டிலேருந்து இப்படி எழுந்து நின்னாராம். அப்படியே ஒரு பேர் ஒளி அவர் மேல படுற மாதிரி இருந்துச்சா. திடீர்னு பார்த்தா அந்த வயதானவர் அப்படியே சாட்சாத் சிவபெருமானா வந்து நின்னாராம். அப்படியே அந்த அம்மா மிரண்டு போனாங்களாம். பகவானே வந்தது நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி, என்ன மாதிரி இப்படி ஒரு இழித்தொழில் பண்றவங்க வீட்டுக்கு கூட நீங்களாம் வருவீங்களா, நான் வந்து ரொம்ப மனசால நம்ம எப்படி இறைவனை போய் வழிபடுறது, நம்ம அந்த அளவுக்கு இதா இருக்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னதும், இல்லம்மா உன்னோட அந்த தர்மம் மீறாத அந்த எண்ணம், எடுத்துக்கிட்ட கொள்கை மீறாத அந்த எண்ணம் இருக்கு பாத்தியா, நீ செய்யற விஷயம் தப்பான விஷயம்னு உனக்கு தோணுனா கூட அதையும் உன் வயிற்றுக்காக தான் பண்றேன்னு சொல்ற, இருந்தா கூட அதுல கூட ஒரு தர்மத்தை வச்சுக்கிட்டு அதை மீறாம என்னை சகிச்சுக்கிட்டு ஒரு குணவதியா நடந்துகிட்ட அந்த விஷயத்துல உன்னை நான் வந்து ரொம்ப இது பண்றேன், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னதும், இவங்க சிவபெருமானை பார்த்த பதட்டத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னோட திருவடி உங்களோட சிரசு தலையில இருக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது பகவானோட திருவடி நம்ம தலையில இருக்கணும்னு கேட்காம என்னோட காலடி வந்து பகவானோட சிரசுல இருக்கணும், தலையில இருக்கணும்ன்ற மாதிரி கேட்டுறாங்க. அப்படியே ஆகட்டும்னதும் அப்புறமா தான் இவங்களுக்கு தெரியுது, ஐயோ வரத்தை தப்பா கேட்டுட்டு வந்துட்டு. ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ வந்து கேட்ட வரம் அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி உனக்கு மறுபிறவியில நீ வந்து ஒரு மலரா பிறப்ப, ஒன்னு நான் தலையில ஏந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி அவர் ஏந்திக்கிட்ட மலர் தான் தும்பை. நீ தும்பையை போய் பாருங்க, தும்பைக்கு வந்து அந்த மலரை பறிச்சு பார்த்தீங்கன்னா அது நம்ம கால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பாதம் மாதிரியே இருக்கும். அதுல வந்து கோடு கோடு கோடா போட்டிருக்கும். பாதத்துல எப்படி கட்ட விரல் அடுத்தடுத்த விரல் இருக்கும் அந்த மாதிரி விரல்கள் இருக்கிற மாதிரியே இருக்கும், அப்படியே இருக்கும். நீங்க யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் தர்மம் தவறாத பயபக்தியோட நல்ல மனதோட நல்ல விஷயங்களை செஞ்சீங்கன்னா இறைவன் ஏற்றுக்கக்கூடியவர் தான். சரியா? நீங்கள் வந்து சார் நான் அசைவம் சாப்பிட்றேன் சார், எனக்கு இது பிரச்சனை இருக்குது, வீட்டிலலாம் அசைவம் பண்ணுறாங்க, நான் வந்து அதை செய்யலாமா கூடாதா அப்படிலாம் இல்லை. நேர்மையாக நடந்துக்குங்க. மனதாலேயோ உடலாலேயோ சிந்தனையாலேயோ யாரையும் காயப்படுத்த வேண்டாம், யாரையும் துன்புறுத்த வேண்டாம். அப்படி ஒரு சிந்தனையும் ஒரு செயலும் உங்களுக்கு இருந்துட்டாலே போதும். மனதில் இறைவனை நினைச்சிட்டாலே மற்ற எதுவுமே உங்களுக்கு கெட்ட சிந்தனைகளே வராது. இது இருந்தாலே நீங்கள் இறைவனை வழிபடுறதுக்கும் இறைவனோட 100% அருளுக்கும் பாத்திரமான நபர் தான். சரி, இன்னொரு கதையை சொல்கிறேன், அதுக்கப்புறம் விஷயம் என்னங்கிறத கேட்டுக்கோங்க. இந்த கதை, இந்த சொல்ல போகிற இந்த ரெண்டு கதை இருக்கும். இந்த ரெண்டு கதையுமே உங்களுக்கு தெரிஞ்ச கதையாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கதையை ஏன் இங்கே சொல்கிறேன், இந்த கதையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதால என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பாண்டிய நாடு பக்கத்தில் ஒரு குளம், குளத்துல ஒரு நாரை இருக்குது. அந்த நாரை வந்து எப்படின்னா அந்த குளத்துல இருக்கிற எல்லா மீனையும் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றது தான் அதோட வேலை. அது தடாகம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அது வத்திக்கிட்டே வருது. சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அந்த இடத்துல இருந்து அது பறந்து வேற ஒரு நல்ல குளத்தை தேடி பறந்து போயிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா அது பறந்து வந்துட்டு இருக்கும்போது ரொம்ப தூரம் எங்கெங்கேயோ வளைஞ்சு பார்க்குது, எங்கேயுமே இல்லை. தூரத்துல இருந்து அந்த காற்று வந்து தண்ணி பட்ட காற்று எப்பயுமே சில்லுன்னு வீசும். அந்த காற்று வீசுறது இது மேலே படுது. அப்போ பக்கத்துல ஏதோ ஒரு குளம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குது. போய் பார்த்தா சதுர வடிவில் முனிவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு குளம் அமைச்சு எங்கேயும் மரங்கள் நட்டு அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு ஒரு ஒரு மரம் அவங்க அவங்களுக்கு இஷ்டமான மரங்களை நட்டு அதுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு சிவமந்திரம் சொல்லி சிவனை நோக்கி தவம் இருக்கிறாங்க. இதை அந்த நாரை பார்க்குது. அப்படி இதுல ஒருத்தர் வந்து காலையில சூரிய உதயத்தப்ப குளிக்கிறதுக்காக வந்து ஸ்நானம் பண்றதுக்காக குளத்துல இறங்கி சிவநாமம் சொல்லி குளிச்சுட்டு இப்படி ஏறும்போது முனிவர்கள்லாம் எப்படி இருக்கும், முடி ஜடா முடியா தானே இருக்கும், நீட்டு முடி. அந்த நீட்டு முடி அப்படியே தண்ணி ஃபுல்லா பரவி அப்படி இழுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு வலை போட்டு இழுக்கிற மாதிரி அதுல நிறைய மீன்கள் வந்து அவங்க ஜடாமுடியில பட்டு அப்படி கீழே விழுறத நாரை பார்க்குது. அந்த ஒரு நொடி நாரைக்கு தோணுது, அதாவது சிவனடியார்கள் சிவனுக்கு ஈக்குவலானவங்க, அவங்களோட அந்த தலைமுடியில பட்டு தண்ணிக்குள்ள விழுற இந்த மீன்கள் எத்தனை புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதாவது சிவபெருமானோட தலையில இருந்து வர்றதுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணுமோ அதுக்கு சமமான புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட மீன்களையா நம்ம சாப்பிட்டு நம்ம வந்து நம்ம பாவத்தை சேர்த்துக்கணும், அதனால நம்ம சாப்பிடாமலே இருக்கலாம் அப்படின்னு அது நினைச்ச சொன்னோம். ஒரு முனிவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய இடம் இருக்குது, நம்மளோட காலடி அங்கே பட்டாலே, அங்கே போய் இருக்கிற பகவானை வழிபட்டாலே நம்மளோட பாவங்கள் எல்லாம் அழியும். எல்லா பாவங்களையும் அழிச்சு மக்களுக்கு முக்தியை கொடுக்கறதுக்காக தான் சிவபெருமானை அழிக்கும் கடவுள்னு சொல்றோம். அவர் நம்மளோட பாவங்களை அழிச்சு நமக்கு முக்தியை கொடுக்கறதுக்காக தான் அவர் சுடுகாட்டில் இருக்காருன்னு அதை பத்தி விளக்கம் கூட கொடுத்துருந்தேன். அப்படி சொன்னோன்னே எந்த ஸ்தலம் அப்படின்னா மதுரை, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மதுரையில நம்ம காலடி பட்டாலே நம்ம பாவங்கள் அழியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உடனே இது என்ன பண்ணுது, மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு வருது. வந்து அங்கே இருக்கக்கூடிய இப்போ இருக்க இல்லையா பொற்றாமரை குளம், அந்த குளத்துல வந்து உட்காருது. உட்கார்ந்த உடனே ஒரு 10-15 நாள் என்ன பண்ணுது, சாப்பிடவே இல்லை. அது எதுவுமே சாப்பிடல. நம்ம வந்து இத்தனை நாள் அசைவம் சாப்பிட்டுட்டோம், ஒரு உயிரை கொண்டு தின்னுட்டோம், இனிமேல் அது கூடாது, இறைவன்ட்டு நம்ம முக்தி மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தரையும் ஒவ்வொரு நாளும் அந்த பொற்றாமரை குளத்துல மூழ்கி மூழ்கி எழுந்து சிவனை நினைச்சு அது பாட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கு. 15 நாள் கிட்ட ஓடி போச்சு. 16வது நாள் அந்த பொற்றாமரை குளத்துல எப்படி குளிக்கலான்னு தன்னோட முகத்தை கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகா கொழுத்த மீன்கள் அதுல வந்து உலாவிட்டு இருக்கிறத பாக்குது. ஒரு அரை நொடி என்ன ஆகுது, அதோட மனசு சஞ்சலப்படுது. ஆஹா, நல்ல மீன்களா இருக்கே, சாப்பிட்டா பரவாயில்லன்னு சொல்லி வாயை திறக்க போற நேரம் இன்னொரு சிந்தனை அவருக்கு அதுக்கு வருது. என்ன வருது அப்படின்னா, இத்தனை நாள் 15 நாள் எதுவுமே சாப்பிடாம பகவானை நினைச்சு பட்னியா இருந்தமே, அது அத்தனையும் இந்த அரை நொடியில வீணாக போதே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வருத்தப்படுது. பகவானே, நான் இப்படி ஒரு மன சஞ்சலத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன், இதுலேருந்து என்னை மீட்டு நீ தான் என்னை காப்பாத்துன்னு சொல்லி அந்த நொடி என்ன பண்ணுது, அந்த சஞ்சலப்பட்ட மனதோடையே இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுது. அப்படியே பொற்றாமரை குளத்திலேருந்து ஒரு ஒளி அப்படியே மேலே எழும்புது. பார்த்தா சிவபெருமான் காட்சி கொடுத்துட்டு சிவபெருமான் சொன்னாரா, நீ எப்ப நீ பண்ணது தப்புன்னு நினைச்சு இந்த மதுரையில இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல காலடி வச்சு எனக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அப்பவே நீ செஞ்ச எல்லா பாவங்களும் அழிக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் மனதால நீ வந்து நீ செஞ்ச தவறுக்கு வருத்தம் தெரிவிச்சு என்னோட வந்து கலக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 15 நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். இதோ நீ மனசளவுல என் மனசையும் கட்டுப்படுத்த முடியல, என் மனசையும் உனக்கு சரணடைக்கிறேன், அந்த மனசையும் நீ எடுத்துக்கிட்டு அதுல நல்லதை மட்டுமே விதைன்னு என்கிட்ட எப்ப கேட்டியோ இந்த நிமிஷமே உனக்கு நான் முக்தியை கொடுக்குறேன்னதும் அப்ப அந்த நாரை கேட்டுச்சான். என்ன கேட்டுச்சான், நான் வந்து எனக்கு ஒரு வரம் மட்டும் கொடுத்துருங்க பகவானே. சரி, முக்தியே கொடுக்குறேன்ட்டா உனக்கு என்ன வரம் வேணும், பரவாயில்ல கேளு அப்படின்னதும், இந்த பொற்றாமரை குளத்துல மீன்களே வளரக்கூடாது, அப்படி ஒரு வரத்தை கொடுன்னு நினைச்சான். ஏன்னு சிவபெருமான் கேட்டார். இல்ல, ஒரு காலத்துல எனக்கு அப்புறம் உள்ள பறவைகளோ வேற ஏதோ மீன்களை புடிச்சு சாப்பிடக்கூடிய ஏதாவது ஒரு உயிரினம் வருது, அது வந்து கூட இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு 10-15 நாள் கஷ்டப்பட்டு இருந்து 15வது நாள் முடிஞ்சு 16வது நாள் வந்து அதுக்கு கூட இந்த மாதிரி ஒரு மனசஞ்சலம் ஏற்பட்டு ஒரு நொடி நான் வந்து உங்களை நினைக்காம அந்த மீன்களை சாப்பிட்டு இருந்தா பயன் இல்லாம போயிருக்கும் ஐயா, அது மாதிரி அதுங்களுக்கும் வந்துடக்கூடாது, அதனால இந்த மீனே வளராம பண்ணிடுங்க நினைச்சா இன்னைக்கும் பொற்றாமரை குளத்துல மீனே வளராது. இது வந்து திருவிளையாடல் புராணத்துல வர நாரைக்கு முக்தி கொடுத்த படலம். ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு 2 புராணம் படிக்கிறதால, நிறைய புராணங்கள் இருக்கு, நீ எல்லாமே படிக்கலாம், எல்லா அதுக்கு ஒரு ஒரு பலன் இருக்கு. நீ சிவனை பத்தி சொல்றதா சிவபலன் சொல்றேன். திருவிளையாடல் புராணமும் கந்த புராணமும் படிச்சீங்கன்னா 2 பலன், அதாவது முக்கியமான விஷயங்கள் என்னென்னு கேட்டுக்குங்க. முதல்ல சங்கநிதி பதுமநிதினு 2 அல்ல அல்ல குறையாம வரும். இந்த சங்கநிதி பதுமநிதினா என்னன்னு சொல்றேன். அப்புறம் மங்கள நல் மனம் பெறுவர் நல் மகப்பேறு கிட்டும். அது என்ன மங்கள நலம் பெறுவர் அப்படின்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இப்ப நான் சொன்ன நாரை கதையே திருவிளையாடல் புராணத்துல தான் வருது. சரி, அடுத்து பிணி நீங்கும். பிணினா நோய் இல்லாம இருக்கும். வாழ்நாள் நீட்டிக்கும் அப்படின்னா வாழ்நாள் நீடிக்கும்னா நோய் நொடி இல்லாம ரொம்ப வருஷம் வாழ்வாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கடைசியா தேவலோகத்திற்குள்ள புங்கவராய் போய் சேருவாங்க. அதாவது தேவலோகத்துக்கு நம்ம ஒரு வேளை நம்மளோட காலம் முடிஞ்சிட்டா கூட தேவலோகம் போயிடுவோம், நேராக போய் அங்கே வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கடைசியாய் புண்ணியராய் சிவபதம் கிட்டும் அப்படின்றாங்க. அப்படி என்னன்னா தேவலோகத்திலேருந்து நேராக கைலாயம் போய் சிவனோட சிவனா இரண்டரை கலந்துருவாங்கன்னு சொல்றாங்க. இதுல சங்கநிதி பதுமநிதி, நீங்க நிறைய சிவன் கோயில் போனீங்கன்னா ரெண்டு உருவம் இருக்கும். சங்கநிதி பதுமநிதின்னு போட்டிருக்கும். அதாவது 9 விதமான நிதிகளை தான் குபேரன் வச்சிருக்காரு. நவநிதின்னு சொல்லுவாங்க. அதுல சங்கநிதி பதுமநிதிக்கு தான் உருவம் இருக்கு. சங்கநிதினா என்ன அப்படின்னா, ஒரு ஒன்று பக்கத்துல 14 சைபர் போட்டா என்ன வேல்யூ வருமோ அதுதான். அது தங்கமா இருக்கலாம், இந்தியாவோட ரூபாவா இருக்கலாம், டாலரா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். நீங்க அதோட அளவை குறிப்பிடறதுக்காக சொல்றேன். அதே மாதிரி பதுமநிதி அப்படின்னா ஒண்ணுக்கு பக்கத்துல 36 சைபர் போட்டீங்கன்னா என்ன வேல்யூ வருமோ அதான் பதுமநிதி. இதுதான் இருக்கிறதுலயே குபேரன்ட்ட ரொம்ப பெருசு. ஒருவேளை நீங்க ஒரு தவம் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி, இப்போ திருவிளையாடல் புராணம் கூட படிச்சு சங்க நிதியை நீங்க அவர்கிட்ட போய் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, பதுமநிதி வாங்குறீங்க, ரெண்டுமே வாங்குறீங்க அப்படின்னா அவர் எடுத்து கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். கொடுத்துட்டார் அப்படின்னா எப்படி கொடுப்பாரு? ஒன்று பக்கத்துல 36 சைபர், 12 சைபர் போட்டீங்க அப்படின்னாலே 1,00,000 கோடின்னு அர்த்தம். 1,00,000 கோடி உங்களுக்கு கிடைக்கும். அப்ப 12 சைபர்னா 3 12 36 சைபர். அப்பனா எத்தனை கோடிகள் வரும்? உதாரணத்துக்கு நீங்க டாலரா வாங்குறீங்க, இந்தியன் ருபியா வாங்குறீங்க, இல்ல தங்கமா வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். அவர் எடுத்து இப்படி கொடுக்குறாருன்னு வச்சுங்க உங்கள்கிட்ட, அவர்கிட்ட அது காணாம போயிடாது. உங்களுக்கு வந்தவொடனே அவர்கிட்ட தீர்ந்து போயிடாது. மறுபடியும் ஒரு 36 பதுமநிதி, அதாவது பதுமநிதி மறுபடியும் அவருக்கு வந்துடும். அதே மாதிரி எத்தனை பேர் போய் அவர் எடுத்து எடுத்து கொடுத்தாலும் பதுமநிதி சங்கநிதிங்கிறது அவருக்கு குறையாம வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு சிவஸ்தலம் போறீங்க அப்படின்னா அங்க போய் நீங்க எப்படி சிவனை வந்து வழிபடுறீங்க, என்ன மனநிலையில வழிபடுறீங்க, என்ன பேசுறீங்க, என்ன நினைக்கிறீங்க, எப்படி நடந்துக்கிறீங்கிறத சங்கநிதியும் பதுமநிதியும் நோட் பண்ணி குபேரன் கிட்ட சொல்லுமா. குபேரன் அதுக்கேற்ப இறைவன்கிட்ட போய் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்களாம். இறைவன் அதுக்கேற்ப உங்களுக்கு வந்து என்ன வாழ்க்கையில இருக்கோ என்ன குறை இருக்கோ அதை போக்குறதுக்கு கொடுப்பாராம். அதனாலதான் நான் எப்பவும் சொல்லுவேன், கோயில் போனால் ரொம்ப அமைதியான மனநிலையில ஒரு சிவபுராணம் படிங்க, திருவிளையாடல் புராணம் படிங்க, கந்த புராணம் படிங்க, என்ன கிடைக்குதோ படிங்க. இல்லை அமைதியாக உட்காந்து மந்திரம் சொல்லுங்க, வெட்டி பேச்சு பேசாதீங்க, தேவையில்லாத விஷயத்த பேசாதீங்க, ஒருத்தரை சபிக்காதீங்க, சிவ சிந்தனையோட இருங்க. உங்களால் முடிஞ்ச தொண்டு, அதாவது கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச தொண்டு நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, உழவார பணின்னு ஒரு குப்பை கடக்கா எடுத்து குப்பை தொட்டியில் போடுங்க. ஒரு தீக்குச்சியை எடுத்து ஏற்றி போட்ட தீக்குச்சி இருக்குல்ல, அதை எடுத்து நீங்கள் போட்டால் கூட சொல்கிறாங்க, அதுக்கு கூட புண்ணிய பலன் சொல்லப்படுது. அந்த காலத்தில் தீக்குச்சி கிடையாது. அதுக்கு பதில் அதை என்ன சொல்கிறாங்கன்னா, காஞ்சி போன புல் இருக்கு இல்லையா, தீக்குச்சியை விட வெயிட்டு கம்மியாக தான் இருக்கும், அதை எடுத்து அப்புறப்படுத்தினா கூட நமக்கு 12 வருஷம் சொர்க்கம் வாய்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பாருங்க, நம்ம உழவார பணி பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும், ஓகேவா? அதனால அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் ஔவையார் அழகா ஒன்று பாடியிருக்காங்க. முருகப்பெருமான் கேட்பார். என்ன கேட்பார்னா, இந்த உலகத்திலேயே பெருசு எதுன்னு கேட்பார். அழகா சொல்லியிருப்பாங்க. அந்த பெருசு என்ன, அந்த பெருசை பத்தி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், இங்கே ஏன் பெருசை பத்தி நான் பேசுறேங்கிறதையும் நான் சொல்றேன். அதை தெரிஞ்சுக்கிறதால நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பெரியது கேக்கின் நெறித்தமிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமும் நான்முகன் படைப்பில் வந்து நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன் கரியமாலோ அலைகளில் துயிலோன் அடைகளிலோ குறுமுனியின் கையில் அடக்கம் குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன் கலசமோ புவியில் சிறுமன் புவியோ அரவனுக்கு ஒரு தலைபாரம் அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம் உமையோ இறைவர் பாகத்தில் ஒடுக்கம் இறைவனோ தொண்டர் உள்ளத்தில் ஒடுக்கம் தொண்டர் தம் பெருமையை சொல்லவும் பெரிது. இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கதை சொல்றேன். அதுக்கு பின்னாடி ஏன் அந்த கதையை கேட்குறோம், அந்த கதையை கேட்கறதால நமக்கு என்ன நடக்குங்கிறதையும் தெரிஞ்சுங்க. அதாவது ஒருத்தர் இருந்தார். யார் அப்படின்னா அதிபத்த நாயனார். உங்களுக்கு ஒரு கதை தெரியும்னு நினைக்கிறேன். அது என்ன அதிபத்த? அதிபத்த இவரை விட சிறந்த பக்தரே கிடையாது. அதுதான் அதிபக்தர். அந்த அதிபக்தர் தான் அவரோட பேராவே ஆயிடுச்சு. இந்த அதிபக்த நாயனார் யார் அப்படின்னா மீனவ குலத்துல பிறந்தவர். மீனவர் குலத்துல எங்க பிறக்கிறார் அப்படின்னா நாகர்கோவில், அங்க இருக்கக்கூடிய மீனவ குலத்துல பிறக்கிறார். என்ன தொழில் இவருக்கு அப்படின்னா கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு வர்றது. பவளங்கள் இருக்கிற பவளம்னா ஒரு செடி மாதிரி இருக்கும், நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பவளம் சேகரிக்கிறது, சங்குகள் சேகரிச்சு கொண்டு வந்து வியாபாரம் பண்றது, அதுல வளையல் பண்ணி வியாபாரம் பண்றது, இந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க. அதாவது மீனை பிடிச்சிட்டு வந்து அது மூலம் வருமானம் பண்றாங்க. அதாவது ஒரு உயிரை கொண்டு வந்து தான் வியாபாரம் பண்றாங்க. நல்லா கவனிங்க. அப்படி இருந்தா கூட இவருக்கு வந்து சிவன் மேல அலாதி பிரியம். யாராவது நெத்தியில பட்டை போட்டுட்டு கழுத்துல ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு சிவ சிவன்னு சொல்லிட்டாங்க இவர் முன்னாடி அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு வெறுமனே திருநீர் விட்டு இருந்தாலே போதும், சிவசிவன் கூட சொல்ல வேண்டாம். ஆனா இவர் என்ன கொண்டு போறாரோ அதுல அவங்களுக்கு எவ்வளவு வேணும்னு கேட்குறாங்களோ அதை அப்படியே இலவசமா கொடுக்கறது இல்லாம இவரே அள்ளி கொடுத்துட்டு வருவார். உதாரணத்துக்கு 1 கிலோ மீன் வாங்க வராருன்னு வச்சுக்கோங்க. அவர் தெரியாம நெத்தியில வந்து பட்டை போட்டு வந்துட்டார் அப்படின்னா 1 கிலோ மீனுக்கு 2 கிலோ மீனா இலவசமா கொடுத்து அனுப்புவாராம். அப்படி பக்தியா. ஏன்னா சிவனடியார்களை பார்க்கறதே புண்ணியம்னு நினைப்பார் அவர். அப்படி ரொம்ப தீவிரமான சிவபக்தர். ஒன்றும் பெரிய செல்வ செழிப்புலாம் கிடையாது. அன்னாடம் கடலுக்கு போனாதான் வருமானம்ங்கிறவர். ஆனா வந்து மீனவ தலைவனா இருந்தா கூட தன் மக்களை அரவணைச்சு தேவையான உதவிகள் செஞ்சு அவங்களுக்கு செய்யறதையே இறைவனுக்கு செய்யற தொண்டா நினைக்கக்கூடியவர். என்ன நடக்குது அப்படின்னா இவருக்கு ஒரு கொள்கை உண்டு. என்ன அப்படின்னா இவர் போய் கடல்ல முதல்ல வலை வீசுறார் இல்லையா, அந்த வலையில கிடைக்கிற முதல் மீன் இல்ல முதல் பொருள் அது மீன் தான். அதனால என்ன கிடைக்குதோ அதை அப்படியே சிவபெருமானோட பேரை சொல்லி சிவநாமத்தை சொல்லி கடல்ல விட்டுருவார். அது சிவனுக்கு. அதுக்கப்புறம் கிடைக்கிறது தான் இவருக்கு. ரொம்ப நாள் வந்து இதே மாதிரி பண்ணுவாரு, எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கும். கொஞ்ச நாள் இவரோட அதீத பக்தியை பார்த்து சிவபெருமான் என்ன பண்றாரு, இவரை சோதனை பண்ணலான்னு முடிவு பண்றாரு. எப்ப இவருக்கு முக்தி கொடுத்தாகணும் அதுக்காக. உடனே என்ன பண்றாரு, ஒரு வாரமா இவர் வலையில எதுவுமே கிடைக்கல. யார் வலை வீசினாலும் கிடைக்குது, இவர் வலை வீசுற இடத்துல மட்டும் எதுவுமே கிடைக்கல. ஒருவேளை இவர் வலையை எடுத்துட்டு வேற யாராவது அந்த இடத்துல வலை போட்டாங்கன்னா மறுபடியும் மீன் கிடைக்குது. இவருக்கு ஒரே சோதனையா இருக்கு. இருந்தாலும் ஒரு மனம் தளரல. ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்ப 7வது நாள் கடலுக்கு போறார். நீங்க போய் வலையை வீசுறார், ஒன்றும் கிடைக்கல. மறுபடியும் மறுபடியும் வீசுறார், ஒன்றும் கிடைக்கல. ஒரு அப்புறம் தள்ளி போய் வீசுவோம், தள்ளி போய் வீசுறார். வீசுனா ஏதோ வெயிட்டா தென்படுது. பிடிச்சி மேல எடுத்து பார்த்தா அப்படியே ஜொலிக்குது.
ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. எடுத்து பார்த்தா அது உயிருள்ள மீன் இல்லை, ஒரு தங்கத்தால் செய்யப்பட்ட மீன். அதுவும் தங்கம் மட்டும்தான் பரவாயில்ல, உலகத்துல உள்ள அத்தனை இதுவும் இருக்கு, வைரம் வைடூரியம் எல்லாமும் இருக்கு, விலை உயர்ந்த எல்லாமும் இருக்கு. அழகா மீனை பார்த்தாலே எப்படியும் ஒரு 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம், அவ்வளோ இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருள் எடுத்து வித்தாலே ஒரு தலைமுறை சாப்பிடலான்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய பொண்ணை கொடுக்கக்கூடியது. இப்போ இதை எடுத்த உடனே சுற்றி இருந்த எல்லாம் வந்து இவரை பார்த்து ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, உனக்கு நல்ல பெரிய மீன் கிடச்சிருக்கு, இதை எடுத்துகிட்டு இப்படி வா, நம்ம கரை ஏறிடுவோம், நம்ம மொத்த தலைமுறையுமே நம்ம இருக்கக்கூடிய அத்தனை ஜனத்துக்குமே வந்து செல்வ செழிப்போடு வாழ முடியும், வா நம்ம போயிடலாம் அப்படின்னா. அப்போ அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, கடல்லேருந்து கிடைக்கிற முதல் பொருளை நான் இறைவனுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறேன், இந்த மீனை வந்து நான் கொண்டு போகிற நியாயம்லாம் அது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கிறதான்னு கூட்டமே கத்துது. கூடாது கூடாது செய்யக்கூடாதுன்னா முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காரு, உன்னால் எவ்வளோ பெரிய இதாகிடும் தெரியுமா, இது சிவனே நமக்கு கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கோ, நம்மளோட கஷ்டத்தை போக்குறதுக்கு என்னென்னமோ சொல்கிறாங்க. அவர் மசியவே இல்லை. கையில் ரெண்டு கையிலும் எடுக்கிறார், ஓம் நம சிவாய சிவார்ப்பணம்னு சொல்றார். அப்படியே தண்ணிக்குள்ளே போடுறார். டப்புன்னு தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. விழுந்த உடனே ஒரு பேரொளி வருது. பேரொளி அப்படியே அவர் முன்னாடி சிவபெருமானா காட்சி கொடுக்குது. உன்னோட பக்தியை பார்த்து நான் ரொம்ப மெச்சி போனேன், உன்னோட தர்மத்துக்கு இதுக்கு மேல ஒரு பக்தன் கிடைக்கவே மாட்டான் அப்படின்றத நான் நம்புறேன். அதனால என்னோட நாயன்மார்கள்ல ஒருத்தரா இருக்கணும்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா அதிபத்த நாயனாரா சேர்க்கிறார். இறைவன் எதை விரும்புறாருன்னா உண்மையா தன் வச்சிருக்கிற நல்ல நம்பிக்கையும் இறைவன் மேல வச்சிருக்க அன்பை மட்டும்தான் விரும்புறாரு. மற்ற நீங்க பொன் பொருள்லாம் கொண்டு போகணும்னு அவர் விரும்ப மாட்டாரு. இந்த நாயன்மார்களை பத்தி சொல்ற புராணம் தான் பெரிய புராணம். திருவிளையாடல் புராணத்தையும் கந்த புராணத்தையும் படிச்சா என்ன கிடைக்கும்னு நான் சொன்னேன். சங்கநிதி, பதுமநிதி, கல்யாணம் நடக்காதவங்களுக்கு நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கிடைக்கும், நோய் நொடி நீங்கும், வாழ்நாள் நீட்டிக்கப்படும், தேவலோகம் கிடைக்கும், கடைசியில் சிவபதம் அடையும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பெரிய புராணம்னு ஒன்று இருக்குன்னு சொன்னாலே மேலே சொன்ன எல்லாம் கிடைக்கிறதோட ரெண்டு விதமான இருள் போகுதுன்னு சொல்றாரு. ஒன்று புற இருள், அதாவது சூரியன் வரதால வர இருள் இருக்கு இல்லையா, அது புற இருள். அக இருள்னா உள்ளே அகந்தையோடு இருக்கக்கூடிய மனசு என்ன பண்ணணும்னு தெரியாம குழப்பத்திலேயே என்னென்னமோ பண்ற அந்த புற இருளும் அக இருளும் போறதோட அகந்தை விளங்குது, மாயை விளங்குது, நம்மளோட வினை எல்லா வினையும் விளங்குது. இதெல்லாம் போனா பிறவிங்கிற பயன் நீங்கும், இறைவனை இந்த பிறவிலேயே தரிசனம் பண்ண முடியும். ஏன் பெரிய புராணம் இன்னைக்கு படிக்கணும்? பெரிய புராணம்ங்கிற பேரை இன்னைக்கு சொன்னாலே சிவனுக்கு உலகத்துல உள்ள அத்தனை லிங்கத்துக்கும் நீங்க அன்னாபிஷேகம் மட்டும் இல்லாம அத்தனை பொருட்களாலையும் அபிஷேகம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அது கிடைக்கும். இன்னைக்கு மட்டும்தானா சார் இது அப்படின்னா இன்னைக்கு மட்டும் கிடையாது. பெரிய புராணத்தை பத்தி நினைக்கிற நாள் எதுவா இருந்தாலும் அன்னைக்கும் இந்த பலன் உண்டு. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஔவையாரோட பாட்டு ஒன்று சொன்னேன் இல்லையா, நீங்க இப்போ கவனிச்சிருப்பீங்களே, அந்த பாட்டை மறுபடி வரிக்கு வரி படிக்கிறேன். அதாவது முதல்ல என்ன அப்படின்னா, பெரிது கேட்கும் நெறி தமிழ் வேலோய், முருகனை பத்தி புகழ்றாங்க. பெரிது பெரிது புவனம் பெருசு, புவனம்னா பூமி, இந்த பூமியோ நான்முகன் படைப்பு, நான்முகன்னா பிரம்மாவோட படைப்பு. இந்த நான்முகனோ கரியவன் உந்தியில் வந்தவன். கரியவன்னா யாரு அப்படின்னா கரியமான், கரியவன்ட்ட கரியமான் அப்படின்னா கரியமால் அப்படின்னா யாருன்னா விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானோட தொப்புள் கொடியிலேருந்து வந்தவர். இந்த கரியமாலோ அலைகடல்ல துயிலோன், அலைகடல்ல தூங்கக்கூடியவர், அதாவது பாற்கடல்ல இருக்கக்கூடியவர். இந்த கடலை வந்து குறுமுனி கையில் அடக்கம்ன்றாங்க. கையில் அடக்கம்னா அகத்தியர் வந்து என்ன பண்றாரு, கமண்டலத்துல அதை அடைச்சு போடுறாரு கடலை. அந்த கமண்டலத்துல அடைச்ச குறுமுனி யாரு அப்படின்னா கலசத்துல பிறந்தவர். அதை தான் அவங்க சொல்றாங்க கலசத்தில் பிறந்தோன். இந்த கலசம் பூமியில கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்ன சிறுமண். இந்த பூமியும் அரவனுக்கு ஒரு தலை பாரம். அரவு அப்படின்னா பாம்புன்னு அர்த்தம். இந்த பூமி கீழ் நோக்கி போகாம நம்மளோட ஆதிசேஷன்ற பாம்பு தான் தாங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பூமியை தாங்கிறது பாம்பு. இந்த அரவனும் உமையவள் சிறுவிரல் மோதிரம். அந்த அரவு பாம்பை தான் அவங்க என்ன பண்றாங்க, உமையவள்னு சொல்லக்கூடிய தாய் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சிறுவிரல்ல மோதிரமா போட்டிருக்காங்க. இந்த உமையவள் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா இறைவன் பாகத்தொடுக்கம் அப்படின்னா சரிபாதியா எங்க இருக்கிறாங்கன்னா சிவபெருமான்ல ஒரு பாகமா ஒடுங்கியிருக்காங்க. இந்த மொத்த இறைவனும் எங்க அடங்கியிருக்கிறார் அப்படின்னா தொண்டர் உள்ளத்துள் ஒடுக்கம். அதாவது இறைநாமம் சொல்லி இறைவனை வழிபடுற உள்ளத்துலதான் இத்தனை விஷயங்களும். இந்த பூமி அடங்கியிருக்கு, பூமிக்குள்ள இருக்கிற அந்த பிரம்மா, பூமியை படைச்ச பிரம்மா இருக்காரு, பிரம்மாவை படைச்ச விஷ்ணு இருக்கிறாரு, விஷ்ணு தூங்குற கடல் இருக்குது, அந்த கடலை கமண்டலத்துல அடைச்ச அகத்தியர் இருக்காரு, அந்த அகத்தியத்தை பிறப்பிச்ச கமண்டலம் இருக்கு, கமண்டலம் மறுபடியும் பூமியில சின்னது, அந்த பூமியை தாங்குற ஆதிசேஷன் இருக்கிறாரு, அந்த ஆதிசேஷனை சின்ன மோதிரமா அம்பாள் போட்டுட்டு இருக்கா, அந்த அம்பாள் போட்டுட்டு இருக்க மோதிரமா போட்டுட்டு இருக்க அம்பாள் சிவபெருமான்ல பாதி. அந்த சிவபெருமான் எங்க இருக்கிறார் அப்படின்னா இந்த உள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொண்டரோட உள்ளத்துல இருக்கிறார். அந்த தொண்டரோட பெருமையை பேசுறது தான் உலகத்திலேயே பெரிது. அந்த தொண்டர் யாரு அப்படின்னா நாயன்மார்கள் 63 பேர் மாறி நம்மளை மாறி யாரெல்லாம் சிவநாமம் சொல்லி சிவனை வழிபடுறாங்களோ அவங்கள பத்தி பெருமையா பேசுறதும் அவங்களோட கதைகளை பத்தி நினைக்கிறதும் சொல்றதும் அதுதான் உலகத்திலேயே பெருசு. அதை தான் சிவனே விரும்புறாருன்றாங்க. அப்ப இன்னைக்கு பெரிய புராணம் படிக்கிறது, திருவிளையாடல் புராணம் படிக்கிறது. ஏன்னா திருவிளையாடல் புராணத்துல என்ன அப்படின்னா எல்லாமே சிவபெருமானை எப்படி வழிபட்டாங்கன்னு இருக்கும் இல்லையா? கடைசியா ஒரு நாரை கதை இருக்கிறதால இன்னொரு நாரை கதை சொல்றேன். நேற்று வந்து தம்பி பொண்ணுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக போனோம். போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பெருமாள் கோயில். உள்ளே போனது எனக்கு இன்னும் அறியாம தேடுறேன் நான், எங்கடா அது விநாயகர் பெருமானை காணுமே, விநாயகரை காணுமே. சரின்னு உள்ளே போகும்போது விநாயகரை நினைச்சு அவரோட மந்திரத்தை சொல்லிட்டு உள்ளே போனால் அவர் விநாயகர் இருக்கார். அங்கேயுமே விநாயகர் கோயில் இருக்கு, விநாயகரும் இருக்கார். அவரும் பார்த்தா நம்மளால பார்க்காம வர முடியுமா, பார்த்துட்டு வந்தேன். ஏன்னு சொல்றேன்னா பொல்லா பிள்ளையார்னு சொல்லக்கூடிய பிள்ளையார் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்துல இருக்குது. என்ன ஊர்ல இருக்காருன்னா திருநாரையூர்ல இருக்கிறார். அது என்ன பொல்லா பிள்ளையார்னா, பொல்லா அப்படின்னா உளிப்படாத தானா தோன்றினவர்னு அர்த்தம். எல்லா விநாயகர் சிலையும் உளியால் வடிக்கப்பட்டது. அவர் மட்டும் என்ன உளியா வடிக்கல, விநாயகர் வந்து சுயம்புவா வந்தவர். அந்த பொல்லா பிள்ளையார் இருக்கக்கூடிய ஊர் பேரு திருநாரையூர். இத்தனை நாளா இந்த நாரை கதை வந்து அதுதான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இத்தனை நாளானா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் திருநாரையூர்னு எப்படி பேர் வந்தது அப்படின்னா, ஒரு கந்தர்வன் என்ன பண்றான் அப்படின்னா நேரா பறந்து போயிட்டு இருக்கும்போது பழம், நாவல் பழத்தை பூமியிலேருந்து எடுத்து சாப்பிட்டுட்டே போறான். அப்படி சாப்பிட்டுட்டு போறவன் மேல இருக்கிற பழத்தை சாப்பிட்டு அந்த விதை இருக்கும் இல்லையா, கொட்டை, அதை வந்து கீழே போறான். அப்படி போகும்போது கீழே துர்வாச முனிவர் என்ன பண்றாரு, தவமிட்டு இருக்காரு. அதை பார்க்காம போட்டுட்டான். அவர் மேல உழுந்து வதும் அவர் தவம் கலைஞ்சு நிமிர்ந்து பார்க்கறாரு. கொஞ்சம் கூட இங்கீதமே தெரியாம நம்ம இஷ்டத்துக்கு எதை வேணா செய்யலான்னு செஞ்சுட்டு இருக்கியா, நீ வந்து நாரையா போகணும்னு சபிச்சிடுற. கீழே பார்க்காம இத்தனை விஷயத்த பண்ண நீ அதுக்கு உனக்கு எதுக்கு நீ வந்து கந்தர்வனா இருக்கணும், நாரையா போகணும்னு சபிச்சிடுற. உடனே வந்து தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சு பாவ விமோச்சனம் கொடுங்கன்னா இந்த ஊர்ல இருக்கிற சிவன், அது வந்து ஆக்சுவலா பொல்லா பிள்ளையார் கோவில் இருக்கிறது ஒரு சிவன் கோவில், ஓகேவா? அதுவுமே சுயம்புலிங்கம் வரும். அந்த சிவன்கிட்ட வந்து நீ வந்து கங்கை நீரை கொண்டு வந்து தினமும் அபிஷேகம் பண்ணினா உனக்கு பழைய நிலைமை வரும், நாரையிலேருந்து விமோச்சனம் கிடைக்கும். அதே மாதிரி அது என்ன பண்ணுது, அந்த நாரை கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுது. ஒரு நாள் சிவபெருமான் சும்மா இருப்பாரா? கரெக்டாக சோதனையை ஸ்டார்ட் பண்ணிட்டார். இன்னைக்கு மட்டும் நீ பாஸ் பண்ணிட்டீன்னா உனக்கு இதுன்ற மாதிரி. என்னன்னா மழை காத்துன்னு சொல்லி எல்லா விதமான இயற்கை பேரிடரும் அன்னைக்கு தொடங்குது. நல்லா இடி இடிக்குது, மின்னல் வெட்டுது, மழை பலமா வீசுது. இதால பறந்து வர முடியல. திருநாரையூருக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி சிறகிழந்த நல்லூர்னு ஒரு ஊர். அந்த ஊர் வரும்போது மின்னல் வெட்ட வெட்ட சின்ன சின்ன தீப்பொறி போட்டு சிறகு ஒன்று ஒன்று ஒன்றுன்னா தீப்பத்தி ஒன்று ஒன்றா கைட்டிட்டு விழுது. பொத்துன்னு மேலே பறந்துட்டு அந்த நாரை அப்படியே தரையில உழுந்து இதுக்கு மேலே முடியாது. இருந்தாலும் வாயில வச்சிருக்க அந்த தண்ணி கீழே கொட்டிடாம அங்கிருந்து உழண்டு உழண்டு உழண்டு, அதாவது நடந்தே வரும் பார்த்தீங்களா, நடக்கவும் முடியாம உடம்பால போட்டு உருண்டு பிறண்டு வந்து அபிஷேகம் வந்து பகவானுக்கு பண்ணிச்சான். மிச்சம் இருக்கிற ஒரு சொட்டு தண்ணியால அந்த தண்ணி பட்ட உடனே அப்படியே காட்சி கொடுத்தது இல்லாம அவரோட சாப விமோசனத்தை நீக்கி அவருக்கு வந்து பழைய கந்தர்வ இதை உருவத்தை கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி திருவிளையாடல் புராணத்தை இன்னைக்கு படிக்கிறதோ இல்லை கந்த புராணத்தை படிக்கிறதோ, பெரிய புராணம்னு ஒன்று இருக்குன்னு சொன்னாலோ வாய் விட்டு பெரிய புராணம் அப்படின்னு சொன்னாலே போதும், அத்தனை பலனும் கிடைக்கும்னு சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெரிய புராணத்துல ஒரு கதையோ, நான் சொல்றதுதான் நீங்க இப்போ இதுலயே நான் பெரிய புராணம் சொல்லியிருக்கிறேன், திருவிளையாடல் புராணமும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் யூடியூப்ல சொல்லியிருப்பாங்க. ஏதோ ஒரு நல்ல கதையா கேளுங்க. பகவானை ஒரு அரை நிமிஷத்துக்கு குறைவாக கூட நினைங்க, உள்ளன்போட நினைங்க, அத்தனை புண்ணியமும் உங்களுக்கு சேரும். வாழ்க்கையில சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கு கிட்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர்.